புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் நாற்பத்து இரண்டு தொடக்கம் நாற்பத்து ஆறு. அக்காலத்தில் இயேசு கூறியது: ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, கறியிலை மற்றும் கீரை செடி வகைகள் எல்லாவற்றிலும் பத்தில் ஒரு பங்கை காணிக்கையாக படைக்கிறீர்கள். ஆனால் நீதியையும் கடவுளின் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை. இவற்றைத்தான் கடைப்பிடித்திருக்க வேண்டும். ஆனால் அவற்றையும் விட்டுவிடலாகாது. ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் சந்தை வழிகளில் மக்கள் வணக்கம் செலுத்துவதையும் விரும்புகிறீர்களே. ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் அடையாளம் தெரியாத கல்லறைகள் போல் இருக்கிறீர்கள். மக்களும் கல்லறைகள் என தெரியாமல் அவற்றின் மீது நடந்து செல்கிறார்கள். திருச்சட்ட அறிஞருள் ஒருவர் அவரை பார்த்து, போதகரே, இவற்றை சொல்லி எங்களை இழிவுபடுத்துகிறீர் என்றார். அதற்கு அவர், ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கும் கேடு! ஏனென்றால் நீங்கள் தாங்க முடியாத சுமைகளை மக்கள் மேல் சுமத்துகிறீர்கள். நீங்களோ அந்த சுமைகளை ஒரு விரலால் கூட தொடமாட்டீர்கள். சிந்தனை: இயேசு பரிசேயரை கண்டிப்பதை கேட்டுக்கொண்டிருந்த திருச்சட்ட அறிஞர் ஒருவர் இயேசுவை பார்த்து, போதகரே, இவற்றை சொல்லி எங்களை இழிவுபடுத்துகிறீரே என்று கூறுகின்றார். அப்போது இயேசு திருச்சட்ட அறிஞரையும் கண்டிப்பதை நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். திருச்சட்ட அறிஞர் ஏன் அவ்வாறு கேட்டார்? இயேசு பரிசேயரை கண்டித்தது இந்த திருச்சட்ட அறிஞரின் உள்ளத்தை குத்தி இருக்க வேண்டும். அதனால் தான் அவர் அவ்வாறு இயேசுவை கேட்டார். திருச்சட்ட அறிஞர் கேட்ட கேள்விக்கு இயேசுவின் பதில் அவரையும் கண்டிப்பதாகவே அமைகிறது. இயேசுவின் இந்த கண்டிப்பு ஓர் அன்பின் கண்டிப்பே. இந்த கண்டிப்பு திரும்பவும் அந்த திருச்சட்ட அறிஞரின் உள்ளத்தை குத்தியது எனலாம். திருச்சட்ட அறிஞரின் இந்த அனுபவம் இரண்டு உண்மைகளை எங்களுக்கு கற்பிக்கிறது. ஒன்று, உள்ளம் குத்தப்படும் போது நாம் அதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதும், இரண்டு, இவ்வாறு நடக்கும் போது நாம் எங்களை தற்காத்து கொள்வதிலேயே இலகுவில் ஈடுபடுவோம் என்பதுமாகும்.
எமது மனச்சாட்சியை இன்று குத்திக் கொண்டிருப்பது எது? எமது அண்மைய கடந்த காலத்தை நினைத்து பார்ப்போம். அங்கே நாங்கள் எங்களை தற்காத்துக் கொள்கிறோமா? அதற்காக வழிமுறைகளை தேடுகின்றோமா? யாரும் ஏதாவது சொல்லியிருந்தால் அது எங்களை சங்கடப்படுத்துகின்றதா? அவ்வாறு இருக்குமாயின் அதில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். சில பல வேளைகளில் எங்கள் பாவங்களும் எம்மை சங்கடத்துக்கு உட்படுத்தலாம். அதனை நாம் நேருக்கு நேர் எதிர்கொள்ளுகின்ற போது அதனை ஏற்றுக்கொள்ள பொதுவாக நாம் துணிய மாட்டோம். இந்த திருச்சட்ட அறிஞர் இயேசு சொல்வதை கேட்டு அவரது வார்த்தைகளுக்காக நன்றியுடையவராக மாறியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? அவர் தன்னுடைய வாழ்வை தாழ்ச்சியோடு திரும்பி பார்த்து தனது குற்றத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? உண்மையாகவே அவர் தனது வாழ்வை மாற்றி அமைத்து கொள்ள முன்வந்திருப்பார். ஆனால் அதனை அவர் செய்யவில்லை. சமீபத்தில் எங்களை யாராவது அல்லது ஏதாவது புண்படுத்தியதை நினைத்து பார்ப்போம். இது எங்களை தற்காத்து கொள்ள இட்டுச் செல்லுகிறது என்றால் இது நாங்கள் எங்கோ உடனே மனம் மாற வேண்டியவர்கள் என்பதை சுட்டிக்காட்டும் சுட்டி என்பதை நினைத்து கொள்வோம். குத்தப்படும் மனச்சான்று இறைவனின் கொடையாகும். இது நடக்கும் போது நாங்கள் குத்தப்பட்டோம் என்பதற்கு மேலாக நாங்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். அப்போது நாம் புனிதத்தில் வளர்வதற்கான மிகச்சிறந்த வழிகளை கண்டு கொள்வோம். அதன் மூலம் எங்கள் பாவங்களில் இருந்து நாம் விடுதலையும் பெற முடியும். செபம். ஆண்டவரே, நீர் சொல்லுகின்ற வெளிப்படுத்துகின்ற ஒவ்வொன்றிலும் நாங்கள் மகிழ்ந்திருக்க அருள்தாரும். ஆமென்.